நெல்லை-தென்காசி நான்கு வழிச்சாலையில் அமைக்கப்பட்டுள்ள சுங்கச்சாவடியை அகற்ற வலியுறுத்தி தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் விக்ரமராஜா தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் சுடலைக்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சுடலைக்குமார், கள நிலவரங்கள் என்ன?
தமிழக வணிக சங்கத்தின் சார்பாக
திருநெல்வேலி தென்காசி இடையிலான நான்கு வழிச்சாலையானது தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் அமைக்கப்பட்டு வருகிறது.
டோல்கேட்டை ரத்து செய்ய வேண்டும் என்கின்ற இந்த கோரிக்கையோடு மிகப்பெரிய போராட்டத்திற்கு தலைமை தாங்குகின்ற
இதில் திருநெல்வேலி பேட்டையிலிருந்து ஆலங்குளம் வரை சுமார் இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரம் ஒரு தொகுப்பாகவும், ஆலங்குளத்திலிருந்து தென்காசி வரை இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் ஒரு தொகுப்பாக என இரண்டு தொகுப்புகளாக பணிகளானது நடைபெற்று வரும் நிலையில் தென்காசி மாவட்டம் மாராந்தை என்ற பகுதியில் இந்த சுங்கச்சாவடி அமைக்கும் பணியானது நடைபெற்று வருகிறது.
வணிகர்களின் மாவீரன் அண்ணாச்சி விக்ரமராஜா அவர்களே, நகர தலைவர் சண்முகசுந்தரம் அவர்களே, இங்கு பெருந்திரளாக வந்திருக்கின்ற தலைவர் பெருமக்களுடைய பெயரை சொன்னால்
இங்கு இந்த பகுதியில் மாராந்தை பகுதியில் சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டால் இந்த ஆலங்குளம் மட்டுமின்றி தென்காசி மாவட்டத்தின் பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய வியாபாரிகள், வணிகர்கள், விவசாயிகள் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை சந்திப்பதாகவும், இருபத்தி ஐந்து கிலோமீட்டரிலேயே இந்த சுங்கச்சாவடி அமைக்கப்படுவதன் காரணமாக நாங்கள் மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்திருக்கிறோம்.
வந்திருக்கின்ற அத்தனை வணிக வணிக பெயர்களையும் இந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த டோல்கேட் என்பது இது ஒரு மறைமுகமாக கொள்ளையடிப்பதாக நேர்முகமாக கொள்ளைதான் இந்த டோல்கேட்.
ஏனென்றால் விவசாயிகள் தயாரிக்கக்கூடிய அந்த காய்கறிகள் அனைத்துமே இங்கிருந்து தினசரி சந்தைக்கு, ஆலங்குளம் நகர தினசரி சந்தைக்கு மட்டுமின்றி பாவூர் சத்திரம் தினசரி சந்தை என இந்த தினசரி சந்தைகளுக்கு கொண்டு போடக்கூடிய விவசாயிகள் இந்த பாதிப்பை ஏற்படுத்துவதாகவும், எனவே இந்த சுங்கச்சாவடியை அகற்ற வலியுறுத்தி இன்றைய தினம் ஒரு நாள் ஆலங்குளம் முழுவதுமாக, அதாவது தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் நடைபெறுகின்ற இந்த போராட்டத்தில் ஆலங்குளம் நகர வியாபாரிகள் சங்கத்தினர், அதே போன்று தையல் நாயகி மார்க்கெட் சங்கத்தினர் என சுமார் எழுநூறுக்கும் மேற்பட்ட கடைகள் இன்று ஒரு நாள் கடையடைப்பு போராட்டத்தை நடத்தி எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள்.
இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நெடுஞ்சாலைகளிலே மாட்டு வண்டியிலே பயணம் சரக்குகளை ஏற்றிச் செல்வார்கள், வேன்களிலே சரக்குகளை ஏற்றிச் செல்வார்கள். போகிற இரவு நேரங்களிலே போகின்ற வழியிலே சத்தமின்றி சத்தமின்றி கையில் இருக்கின்ற பணத்தை பறிமுதல் செய்வார்கள் சில ஒரு சில ரவுடிகள். அப்படி அந்த காலப்போக்கிலே அவர்களெல்லாம் திருந்தி விட்டார்கள்.
அது மட்டுமின்றி தற்பொழுது தமிழ்நாடு வணிகர்கள் சங்கத்தின் சங்கமைப்புடைய பேரமைப்புடைய தலைவர் விக்ரமராஜா தலைமையில் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டமானது தற்பொழுது ஆலங்குளத்தில் நடைபெற்று வருகிறது.
ஆனால் இது அரசுடைய அனுமதியோடு இன்று அரசு அனுமதியோடு நடக்கின்ற இந்த டோல்கேட் வழிப்பறி கொள்ளைதான் இன்று இது ஆலங்குளத்துக்கு அருகே மாராந்தையிலே நடக்க இருக்கின்றது.
இது குறித்து அவரிடமே கேட்கலாம். சார் வணக்கம், என்ன மாதிரியான கோரிக்கையை வலியுறுத்தி இன்னைக்கு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் எடுக்கும்?
இன்று ஆலங்குளம் வியாபாரி சங்கத்தினுடைய அருமை தலைவர் தலைமையில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் முதல் கட்டமாக தொடங்கி இருக்கிறார்கள். இது தென்காசி மாவட்டத்தை உள்ளடக்கி பல்வேறு வணிகர் சங்கம் இதில் கலந்திருக்கிறார்கள். இங்கு சாலை விரிவாக்கம் செய்யப்படுகின்ற பொழுது சாலை விரிவாக்கம் செய்யப்படுவதை மக்கள் இன்முகத்தோடு வரவேற்றார்கள். அதே வேளையிலே இதற்கு தோல் கட்டணம் அமைப்பதை இங்குள்ள பொதுமக்களும் வணிகர்களும் விவசாயிகளும் ஏற்க முடியவில்லை. ஆகவே இது எப்படியாவது அகற்றப்பட வேண்டும், அதை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்பதற்காக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த போராட்டத்துக்கு முன்பாக மண்டலத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய வைகுண்டராஜன் பேசுகின்ற பொழுது ஏற்கனவே துறையினுடைய அதிகாரியிடத்திலே மனு தரப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு துறையினுடைய அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு இடத்திலே மனு தரப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த போராட்டத்துக்கு ஒரு முடிவுரை எடுத்தப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இன்று நாங்களும் இதில் தலையிட்டு இந்த ஆர்ப்பாட்டம் பல்லாயிரக்கணக்கான வணிகர்களை திரட்டி பல்லாயிரம் பொதுக்கு பொதுமக்களும் இதில் திரண்டிருக்கிறார்கள். ஆக இந்த போராட்டம் கட்டாயம் வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதியோடு போராடி கொண்டிருக்கிறோம். போராட்டத்துக்கு பிறகு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் வெளிநாட்டிலே இருந்து நாளை வர இருக்கிறார்கள். வந்த பிறகு அவரையும் நேரில் சந்தித்து இதற்கு உடனடியாக கிராம பகுதி, விவசாயிகள் நிறைந்த பகுதி, காய்கறி மார்க் நிறைந்த பகுதி, இந்த பகுதியெல்லாம் காய்கறிகளிலிருந்து கேரளா மாநிலம் பல்வேறு இடத்துக்கு எடுத்துச் செல்லக்கூடிய நிலை இருக்கிறது. ஒரு ஒரு கத்தரிக்காய் மூடை எடுத்து வர வேண்டும் என்று சொன்னாலும் தோல் கட்டக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். ஆகவே விலைவாசி உயர்ந்துவிடும். இங்குள்ள சாமானிய மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என்பதை சுட்டிக்காமித்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து கட்டாயமாக இந்த தோல் அகற்றக்கூடிய பணியை தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு அவரோடு இணைந்து பணியாற்றும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், என்ன மாதிரியான கடையடைப்புலாம் நடத்திருக்கீங்க? எத்தனை எவ்வளோ கடைகள் அடைக்கப்பட்டு?
கிட்டத்தட்ட இன்றைக்கி ஆலங்குளத்தில் எழுநூற்றி நாற்பது நாற்பது கடைகள் அடைக்கப்பட்டிருக்கு. ஆலைகள் கிட்டத்தட்ட நூறு ஆலைகளுக்கு மேலே இயங்கவில்லை. அனைத்து வணிகமும் நிப்பாட்டிருக்காங்க.
சார் சொல்லுங்கள், அரசுக்கு இது வந்து எந்த மாதிரியான கோரிக்கைகள் வச்சு எடுத்துரைக்கும்?
இந்த டோல்கேட் அமைக்கப்பட்டதை எதிர்த்து கண்டிப்பாக சட்டமன்றத்தில் ஆலங்குளம் தொகுதி மக்கள் சார்பாகவும் நம்முடைய வியாபார பெருமக்கள் சார்பாகவும் கண்டிப்பாக நான் சட்டமன்றத்தில் குரல் கொடுப்பேன் என்பதை தெரிவித்து, இது கண்டிப்பாக இது ஒரு பகல் கொள்ளை என்பதுதான் வெளிப்படுத்துகின்றது. மக்களுக்கு இது மிகப்பெரிய பாதிப்பு, வியாபார பெருமக்களுக்கு பாதிப்பு, படிக்க செல்லுகின்ற மாணவ மாணவிகளுக்கு பாதிப்பு, பொதுமக்களுக்கு பாதிப்பு. இது கண்டிப்பாக இந்த இடத்தில் அமைக்கப்படக்கூடாது என்பதற்கு என்னால் முடிந்த அளவிற்கு முயற்சிகளை எடுப்பேன்.
நிச்சயமாக வணிக பேரமைப்பினுடைய சங்கங்களுடைய தலைவர் விக்ரமராஜா மற்றும் மண்டல தலைவர் மற்றும் இந்த ஆலங்குளம் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் கூறியதை கேட்டிருப்போம்.
தென்காசிக்கும் திருநெல்வேலிக்கும் சுதந்திரமாக சென்று கொண்டிருந்தோம்.
இந்த பகுதியில் அமைக்கக்கூடிய இந்த சுங்கச்சாவடியின் காரணமாக வணிகர்கள், விவசாயிகள் மிகப்பெரிய அளவில் பாதிப்பை சந்தித்திருக்கிறார்கள்.
ஆனால் இனிமேல் அந்த ஒரு வாய்ப்பை பறிகொடுத்து விடுவோம் என்ற இயக்கத்திலே தான் இங்கே மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை இங்கே நாம் தொடங்கி இருக்கின்றோம்.
ஏனென்றால் ஆலங்குளம் பாவூர் சத்திரத்திலிருந்து தினந்தோறும், அது மட்டுமின்றி இந்த சுற்றுவட்டார பகுதி கிராம பகுதியிலிருந்து விவசாயிகள் பல லட்சக்கணக்கான டன் கணக்கில் காய்கறிகளை அருகில் உள்ள கேரள மாநிலத்திற்கும் பல்வேறு பகுதிகளுக்கும் ஏற்றுமதி செய்கிறார்கள்.
டோல்கேட் திறந்து விட்டால் அங்கே ஒரு தடுப்பை வைத்திருப்பார்கள். அங்கே நாம் கேட்கின்ற ஐம்பது ரூபாயை கொடுக்க என்றால் இரண்டு ரவுடிகள் இறங்கி வருவார்கள்.
இந்த சுங்கச்சாவடியின் காரணமாக அவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள்.
அது உள்ளூர் ரவுடியாக இருக்கலாம், இல்லை வெளியூர் ரவுடியாக கூட இருக்கலாம்.
எனவே இந்த சுங்கச்சாவடி அகற்ற வலியுறுத்தி இன்றைய தினம் ஒரு நாள் கடையடைப்பு மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது.
அங்கேயும் ரவுடிகள் ஆட்டியம் தான் இந்த டோல்கேட்டில் நடக்கும். அதை நாம் தடுத்து நிறுத்தியாக வேண்டும்.
இதற்கு அடுத்த கட்டமாக முதல்வரிடம் எடுத்துச் செல்வோம் என்று தெரிவித்திருக்கிறார்கள்.
அதற்கு விக்ரமராஜா அவர்கள் தலைமையிலே தொடர்ந்து பணி இன்று தொடங்கி இருக்கிறது.
அதேபோன்று ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் தெரிவிக்கும் பொழுதும் சட்டமன்றத்தில் இது குறித்து நான் விவாதிக்க இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள்.
இந்த பணி தொடர வேண்டும். இந்த கூட்டம் இங்கு நடக்கின்ற கூட்டம் டோல்கேட் அருகே நடக்க வேண்டும்.
இந்த போராட்டத்தின் முடிவாக நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் மீண்டும் அடுத்த கட்ட போராட்டம் நடத்தப்படும் என்றும் வியாபாரிகள் சங்கத்தினர் தெரிவித்திருக்கிறார்கள்.
அங்கே உடைப்பதற்கு எல்லோரும் தயாராக இருக்க வேண்டும். அதற்கு வணிகர்கள் மட்டுமல்ல, பொதுமக்களும் தயாராக இருக்க வேண்டும். இன்று நாம் விட்டுவிட்டோம் என்றால் நமது சுதந்திர
தொடர்பான காட்சிகளுக்கும் கள நிலவரங்களுக்கும் நன்றி சுடலைக்குமார்.